ஐயோ மரியம், அது மட்டும் இல்லை, நான் சொல்கிறத கேளு. உனக்கு இன்னமும் நான் நிறைய விஷயத்த சொல்கிறேன். ஆக்சுவலாக இவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், நீ என்னைய பற்றி திறக்கக்கூடாது, நான் உன்னைய பற்றி திறக்க மாட்டேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறுரூபா நீங்கள் போடுங்களேன் அந்த சிலிக்கான் முண்டைக்கு. அவள் புள்ள என்னென்ன தப்பு பண்ணுவாளோ எல்லாத்தையும் சொல்லிடுவா. அவள் புருஷன் என்னென்ன தப்பு பண்ணுவானோ எல்லாத்தையும் சொல்லிடுவா. ரொம்பலாம் செலவு பண்ண வேணாம், ஒரு ஐநூறுரூவா கொடுங்க போதும், எல்லாத்தையும் சொல்லிடுவா. சொல்லிட்டு நான் எப்போ சொன்னேன் நான் எப்போ சொன்னேன் வா. இவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டா. இவளுக்கு இவ கேடு கட்ட கேடு கட்ட ஒன்னா நம்பர் கேடு கட்ட, கருப்பியை விட கேடு கட்டுவா. பணத்துக்காக யாரை வேணாலும் கூட்டி கொடுப்பா. புருஷனையே கூட்டி கொடுக்குறவெல்லாம் வந்து ஏமாத்திரம். ம் புருஷனையே வப்பாட்டி வீட்டுக்கு அமிச்சிட்டு இவன் நீ எப்படி தூங்குற? அதானே உனக்கு தான் க கள்ளக்காதலங்க நிறைய பேர் வருவானுங்க வீடியோ காலில். ம் மரியம்மா அதுங்க மூணு கிரிமினல்ஸ்மா, ஃபுல் ட்ராமா. ஆமாம்
என் சமூகமே, பிறருடைய குறையில் நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹ் மறைத்த குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். நீங்களும் மனிதர்கள்தான், அவர்களும் மனிதர்கள்தான். உங்களுக்கும் குறை இருக்கும், அவர்களுக்கும் குறை இருக்கும். பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். யாருடைய குறையை ஒருவர் துருவி துருவி ஆராய்வாரோ அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை பின்தொடர்வான். அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை பின்தொடர்ந்தால் அல்லாஹ் அவரை அவருடைய வீட்டின் மத்தியிலேயே அல்லாஹ் இழிவுபடுத்துவான். உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் நீக்குகிறான் என்றால் நீங்கள் செய்த பாவத்தில் மேன்மையான பாவத்திற்குரிய தண்டனை அது. அது என்ன பாவம்? நீங்கள் பிறருடைய குறையில் மூழ்கி இருப்பீர்கள், பிறருடைய குறையை மறைக்காமல் இருப்பீர்கள். இந்த பாவத்தை செய்பவனை அல்லாஹ் அவனுடைய குறையை வெளிப்படுத்துவான். யார் ஒருவர் பிறருடைய மானத்தை பாதுகாத்து அவருடைய குறையை மறைப்பாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பார்.
சொல்கிறா டிசிமா அதெல்லாம் எதுக்கும் துணிஞ்சதுமா, அதெல்லாம் வந்து வெக்கமான சூடு சோரணையை உதிர்த்த கட்டை, அதெல்லாம் கை சடைங்க, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதுங்கெல்லாம் குடும்பம் வீடு வாசல்லாம் தங்காதுங்க. இப்படி தான் எங்கன்னா திரிஞ்சிக்கிட்டு இருக்கோங்க க்ரைம் பண்ணிட்டு. பிறவி குணம் ஜென்ம குணத்தை செருப்பால் அடித்தாலும் திருந்தாது. ம் மது மது ஹாய், வாங்க மது மது வணக்கம். ம் அல்லாஹ். சரி ஓகே. அப்பவே புரோக்கருக்கு சோலி முடிஞ்சது, சும்மா உருட்டிட்டு இருக்கான். அதனால தான் துபாய்க்காரன் மாப்பிள்ளை ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் அவன்கிட்ட வீடியோ காலில். ம்.